ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலையரசி அம்மா வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறாங்க, வறுத்து அரைச்சி. அதனால அதை எதை வறுத்து எதை அரைச்சி எதை கரைச்சி வைக்கிறாங்க நம்ம போய் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க கலையரசி அம்மா சமைக்கிறத போய் பார்ப்போம்.
எண்ணெய் ஒரு சொட்டு ஊற்றிக்கணும்.
ஊற்றிட்டு மல்லி மல்லி ஒரு ஸ்பூனு.
அடுத்து மல்லி. சோம்பு சீரகம்
ஒரு ஒரு ஸ்பூனு.
ஒரு ஒரு ஸ்பூனு.
மல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு.
மிளகு கொஞ்சம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு.
அப்புறம் கருவேப்பிலை வச்சுருக்காங்க, இன்னும் போடலை. அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கங்க. வருங்க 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 வருங்க, கலையரசியமாக வறுக்குறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், வறுத்துக்கிறதுக்குள்ளே என்ன ரெடி ஆகுது? Tea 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 ready ஆகிட்டு இருக்கு. அடுத்து தேங்காய் ஒரு கைப்பிடி தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு 2-3 எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா வறுத்துக்கணும்.
அடுத்து தேங்காய்.
இப்போ என்ன போடணும்?
அடுத்து கருவேப்பிலை.
கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு ஃப்ரெஷ் கருவேப்பிலை, ஃப்ரெண்டு வீட்டில் பறிச்சுட்டு வந்தோம்னா அந்த கருவேப்பிலை போடுங்க. வறுத்தாச்சு. அடுத்து மல்லித்தூள், வரமல்லியும் போட்டிருக்காங்க, மல்லியும் போடுறாங்க.
அடுத்து மல்லித்தூள்.
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்து
மஞ்சத்தூள்.
மல்லித்தூள் சேர்த்துட்டு இப்போ மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள்.
காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுக்கணும். டீ ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ஆறுறதுக்குள்ளே டீயை குடிச்சிட்டு அரைச்சிட்டு வந்துடுறோம். நீங்களும் ரெடியாக இருங்க. அடுத்து குழம்பு தாளிக்கிறப்ப பார்க்கலாம். நல்லா எண்ணெய் கலையரசியமாக ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வானொலி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுறாங்க. இந்த பக்கம் பாருங்க, மசாலா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு.
கடுகு.
கடுகு. அடுத்து
வெந்தயம்.
கடுகு பொரிஞ்சவுடன் வெந்தயம் சேர்க்கவும். அடுத்து சோம்பு எல்லாத்தையும் போடுங்க, கிடக்கட்டும், படபடபடன்னு பொரியட்டும்.
கொஞ்சம் சோம்பு.
கருகப்பிலை. சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி சின்னதாக நறுக்கிக்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு. நன்றாக வதக்கி கொள்ளவும். நறுக்கி வச்சிருக்க கத்திரிக்காய். கத்திரிக்காயை நேராக 4 நாளாக கீறிக்கணுங்க. அப்படியே கீறினது அதுலேயே தான் இருக்கணும், தனியாக பேத்துறக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். பூச்சியாக இருந்தால் மட்டும் பேத்துருங்க, ஓகேவா? கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம்.
கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. அரைச்ச மசாலா, தக்காளி, வெங்காயம், மிளகு, ஜீரகம், அப்புறம் என்ன போட்டோம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், எல்லா தூளும் போட்டு தண்ணி, தேங்காய் எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி கலையரசி பக்குவத்தில் ஊற்றிட்டாங்க. இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் மணக்க போகுது. கீழே குடியிருக்கிறவங்க, மேம்மாடியில் குடியிருக்கிறவங்க எல்லாரும் கலையரசிட்டுக்கு வர போகிறாங்க. என்ன குழம்பு என்ன குழம்புன்னு கேட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படின்னு சொல்ல போகிறோம். மசாலா ஊற்றிட்டு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அவங்க கலையரசி அம்மா வந்து தண்ணியாக கரைச்சி வச்சு ஊற்றிட்டாங்க. ஓகேவா? இப்போ உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு சேர்க்கறோம். அந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடி கொதிச்ச வைக்கணும். கொதிக்கட்டும். குழம்பு வாசம் அடிக்கிறது தொடங்க. இங்கே மசாலா அரைச்சி ஊற்றி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் மல்லித்தழையை தூவி வெற்றிகரமாக குழம்பை முடித்து விட்டார் கலையரசு.
மல்லித்தழை தூவணும்.
இங்கே குழம்ப எடுத்து காமிங்க. ஒரு கத்திரிக்காய், என்ன கத்திரிக்காய் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அப்படியே வைங்க, அப்படியே எடுத்து காமிங்க, அப்படியே வைங்க. எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம்.